Hello friends, welcome to Sudha's Kitchen Recipes. இன்னைக்கு நம்ம ராகி பருப்பு சேவை செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
1.5 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1.5 ஸ்பூன் துவரம்பருப்பு, 10 பாதாம் எடுத்து வச்சுருக்கோங்க. இதெல்லாத்தையுமே நம்ம தண்ணீரில் சேர்த்து 10 நிமிஷத்துக்கு ஊற விட்டுறணுங்க. இது கூட 5 வற்றல் மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாமே 10 நிமிஷத்துக்கு நல்லா ஊறி வரட்டும். வேணும்னா பாதாம் சேர்த்துக்கலாங்க, இல்லாட்டி விட்டுறலாம். பருப்பு மட்டுமே சேர்த்து செய்யலாங்க, ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இப்போ பாருங்கள், 200 கிராம் சேமியா எடுத்து வச்சுருக்கோங்க. ராகி சேமியா எடுத்திருக்கோம். இப்போ இது கூட தண்ணீர் சேர்த்து ஒரு நிமிஷம் ஊற விட்டால் போதுங்க. ரொம்ப நேரம் ஊறக்கூடாது, குழைவாக வந்துடும். இப்போ பாருங்கள், இட்லி தட்டில் நம்ம ஆயில் சேர்த்து எடுத்திருக்கோம். இப்போ தண்ணீர் வடிச்சிட்டு இந்த சேமியாவை வந்து நம்ம இட்லி தட்டில் சேர்த்துக்கணும். தண்ணீரை கொஞ்சம் வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு 8 நிமிஷம் நல்லா வேக விட்டு எடுத்துக்க போகிறோங்க. இப்போது வெந்து வந்துருச்சுங்க சேமியா, எடுத்துட்டோம். இப்போ நம்ம மிக்சி ஜார் எடுத்துருக்கோங்க. 10 நிமிஷமாக நம்ம ஊற விட்டுருந்தோம் இல்லையா, கடலை பருப்பு, துவரம் பருப்பு, பாதாம் எல்லாமே இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட 1/4 ஸ்பூன் சால்ட்டு, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து இதை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும்.
இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனில் 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். 2 வற்றல் மிளகாய் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா செவந்து வரணுங்க. இப்போ நம்ம பெரிய வெங்காயம் 1 பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை வச்சுருக்கோம். இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தோம் இல்லையா பருப்பு, அதை சேர்த்துக்கலாங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் நல்லா பொறுமையாக இதை நல்லா வதக்கிக்கணுங்க. தண்ணீர் எதுவும் சேர்க்க வேண்டாம். இது நமக்கு வெந்த பிறகு உதிரியாயிட்டு வரும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கணுங்க. அப்பைக்கப்போ மூடி வச்சு நல்லா கலந்து கொடுத்து வதக்கணும். இப்போ இது நமக்கு நல்லா உதிரியாக இருக்குது பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நமக்கு பருப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வேக வைத்த சேமியா சேர்த்துக்கலாம். நல்லா உதுத்து விட்டு வச்சுக்கணும் இது போல். இது கூட 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. நம்ம பருப்புக்கு உப்பு சேர்த்துருந்தோம். இப்போது சேமியாவுக்கு 1/4 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
பருப்பும் நல்லா வெந்துருச்சுங்க. சேமியாவும் வேக வைத்து சேர்த்துருக்கோம். இப்போ இதை ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், எவ்வளோ உதிரியாக சூப்பராக இருக்குது. இந்த ராகி பருப்பு சேவை ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.